இங்கே நம்ம சமைக்க போகிறது தக்காளி சாதம். அதுக்கு முதல்ல கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக அதை கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு கொஞ்சமாக கடுகு, அப்புறம் சோம்பு, இது ரெண்டும் கால் கால் ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் இஞ்சி பூண்டை நல்லா இடித்து வச்சுருந்ததை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது செந்நிறமான உடனே பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் வந்து இது 2 வெங்காயம் போட்டிருக்கேன் நான். தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். அப்புறம் 2 பச்சை மிளகா. பச்சை மிளகாவோட காரம் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை போடுங்க. தக்காளியும் போட்டு நல்லா கொஞ்சமாக வதக்கிட்டு புதினா இலை இருந்துச்சுன்னா புதினா இலை சேர்த்துக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் சாதத்தோடு கலக்கும் போது நம்ம வந்து தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலாஸ், அதுக்கு தேவையான மசாலாஸ் போட போகிறோம். 2 குழம்பு மசாலா 2 ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி மூடி வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை எடுத்து அதில் போட்டு கிண்டிடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான தக்காளி சாதம்.